பசங்கிட்ட எல்லாம் கேட்டேன், உன் வாழ்க்கையில உங்க இலக்கு என்னடான்னு கேட்டேன். எவனுமே கை தூக்கவே இல்லை. இலக்கே யாருக்குமே இல்லையாடா அப்படின்னு கேட்டேன். யாருக்கெல்லாம் எய்ம் இருக்குன்னு கேட்டேன், யாரும் கை தூக்கல. உடனே அவன்கிட்ட கேட்டேன், யாருக்கெல்லாம் அப்பா அம்மாவை நல்லா பாத்துக்கணுன்ற எண்ணம் இருக்குன்னு கேட்டேன். எல்லாரும் கை தூக்கதான். இதான் உன் இலக்கு. எப்படி நீ நல்லா பாத்துக்க போற? பைக்ல கூட்டு போப் போறியா, கார்ல கூட்டு போறியா, பிளைட்ல கூட்டு போப் போறியா? அதுதான் இலக்கு. நல்லா பாத்துக்கிறேன்னா அதுக்கு எவ்வளவு நல்லா பாத்துக்கிறேன்னு ஒரு வார்த்தை இருக்குல்ல, எந்த அளவுக்கு பேர் வாங்கி தர போற? அப்ப ஏன் கை தூக்குறான்? இலக்கே இல்லைன்னு சொல்றான். அப்பா அம்மாவை நல்லா பாத்துக்கணும்னா எல்லாரும் கை தூக்குறான். உன்னோட நோக்கம் உன் பேரண்ட்ஸை நல்லா பாத்துக்கணுங்கிறது. உண்மையை சொல்ல போனா உயர்வான இலக்கை நீ தான் வச்சிருக்க. ஐஏஎஸ் ஆகணும்னு சொல்றவனை விட உயர்வான இலக்கு உன்ட தான் இருக்கு. உன்ட இலக்கு இல்லைன்னு தயவு செஞ்சு சொல்லிடாத. நீ அவங்களை நல்லா பாத்துக்கணும். எவ்வளவு சீக்கிரத்துல நல்லா பாத்துக்க போற, எப்படி பாத்துக்க போற, எந்த அளவுக்கு பாத்துக்க போற, யாரெல்லாம் புகழணும்னு நினைக்கிற, இதுதான் கணக்கு லிஸ்ட். அதை லிஸ்ட் போடு, அதுக்கேற்ற மாதிரி உன் செயலை செய், அவ்வளவுதான். போ. நான் இந்த பதவிக்கு போனாதான் இவ்வளவு நல்ல பேர் கிடைக்கும்னா அவ்வளவு பதவிக்கு போ.